வணக்கம் நண்பர்களே. ராமசேது பற்றிய கதையை நாம் சொல்லிக்கிட்டே போனாலே மனித மனசு நடுங்க வைக்கும் ஒரு அடர்ந்த மர்ம உலகத்துக்குள் நம்மை அழங்கிக்கிட்டு போய்விடும். ஏன்னா உலக நெடுகிலும் ஆயிரக்கணக்கான மர்மங்கள் இருக்கு. ஆனா இவ்வளவு ஆழமானது, இவ்வளவு பழமையானது, இவ்வளவு நிரூபிக்க முடியாதது ராமசேதுதான். இது ஒரு பாலமோடு நின்றுவிடும் கதை கிடையாது. இது மனித வரலாற்றையும் கடல் வரலாற்றையும் பூமியின் பழமையான மாற்றங்களையும் பண்டைய நாகரிகங்களின் நிழல்களையும் உள்ளே மறைத்து வைத்திருக்கும் ஒரு பேரரண்மனை மாதிரி இருக்கும். நீங்க ஒரு நிமிஷம் அந்த கடற்கரையில நிக்கிறீங்கன்னு இமேஜின் பண்ணுங்க. இரவு நேரம், நீங்க கால் வைத்த மணல் இன்னும் நாடுல சூரியன் சுட்டதால வெதுவெதுப்பா இருக்கு. தூரத்துல அலைகள் திடீர்னு கூச்சலிடுற மாதிரி எழுந்து வந்து கரையை மெல்ல தட்டி போகும்போது அந்த சத்தத்துல ஒரு வேற லெவல் அதிர்வு இருக்கும். அந்த அதிர்வுக்குள் நின்னு கொண்டிருக்கும் நீங்கள் கண்களை மூடினீங்கன்னா அந்த ஆழத்திலிருந்து யாரோ ஒரு காலத்தின் குரல் உங்களை அழைப்பது போல இருக்கும். நாங்கள் இதை கட்டினோம், யாராலும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு நோக்கத்திற்காக என்று. இதுதான் ராமசேதுவின் இருண்ட அழைப்பு. உலகம் இந்த பாலத்தை பார்க்க ஆரம்பித்தது நாசா எடுத்த படங்களால் தான். இந்த பாலம் பற்றிய கதைகள் அதற்கு 1000 வருடங்களுக்கு முன்பே இருந்துட்டு இருக்கின்றன. பண்டைய இலக்கியங்களிலே ராமனின் காலம், வானரப்படையின் திறமை, நிலா காலண்டர், பழைய துல்லியமான கணக்குகள் எல்லாத்திலேயும் ராமசேது ஒரு பாத்திரமா வருகிறது. அந்த காலத்தில் மனிதன் எப்படி கடலின் மேல் ஒரு பெரிய பாதையை அமைத்திருக்க முடியும்? இது நியாயமா? இல்ல மனிதன் அக்காலத்தில் வேற லெவல் அறிவோடு இருந்தாரா? இதெல்லாம் யாராலும் எதிர்பார்க்க முடியாத கேள்விகள். ஆனால் விஞ்ஞானத்தை நம்புறவர்கள் இன்னும் அதற்கான ரா ப்ரூஃப் தேடிக்கிட்டே இருக்காங்க. அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அதிர்ச்சி கற்களின் வயது. 7000 வருடங்களுக்கு மேலான பாறைகள் அங்கே இருக்கிறது. ஆனால் மேல வந்த மணல் சில நூறு வருடங்களே. இது பூமியின் இயற்கை மாற்றமா, இல்ல மனிதர்கள் வைத்த பாறைகள் மேல செஞ்சுரிஸ் போயிட்டு சாண்ட் டிபாசிட் ஆனதா? இதை கன்ஃபர்ம் பண்ண நாசாக்கு முடியல. மேலே சேட்டலைட் காட்டுற பெர்ஃபெக்ட் ஸ்ட்ரெயிட் அலைன்மெண்ட். ஆனா கடலில் ஒரு 48 கிலோமீட்டர் நீளத்துல நேர்கோடு வருவதற்கு வாய்ப்பு ரொம்பவே குறைவு. அப்படியான அனுபவம் பூமியில் எங்கும் இல்ல. இதை பார்த்தவுடனே உலக விஞ்ஞான களஞ்சியங்களே சைலண்ட் ஆகிடுச்சு. இன்னொரு விஷயம், அங்க அண்டர் வாட்டர் டைவர் சொல்ற கதை இன்னும் அதிக மர்மம். அவர்கள் சொல்வதற்கு சில கற்கள் கையில் எடுக்கும்போது அது சாதாரண பாறை மாதிரி ஃபீல் வராது. லைட் வெயிட், உள்ளே ஹாலோ போர்ஷன்ஸ். இது எதற்கான டிசைன்? யாரு பண்ணினது? அந்த காலத்துல மனிதர்கள் எப்படி இவ்வளவு டெக்னிக்கா ஸ்டோன் செலெக்ஷன் பண்ணாங்க? இதுக்கு விடை கிடையாது. ராமசேது ஒரு ஸ்ட்ரெயிட் லைன்ல இருந்தாலும் அதை உருவாக்கும் பாறைகளின் நேச்சர் ஒவ்வொன்றும் வேற. சில கிரானைட் லைக், சில லைம்ஸ்டோன் லைக், சில கோரல் மிக்ஸ்ட், சில போரஸ் ஃபோம் லைக் ராக். இப்படி மாறுபட்ட பாறைகள் ஒரே பேட்டர்ன்ல வருவது எப்படி? ஜியாலஜிக்கல் ப்ராசஸ்ல உருவாக்க முடியாது. இது ஒரு திரட்டி கொண்டு வந்த பொருட்கள் போல் தெரியும். ஆனால் அந்த காலத்தில் யாரு அதை கொண்டு வந்தாங்க? எந்த சாதனத்துல? எந்த கப்பலில? அந்த காலத்தில் கப்பல்களை பற்றிய ஹிஸ்டரியே இன்னும் ஹாஃப் தான். ஆனா ராமசேது மட்டும் அந்த நாகரிகத்துக்கு மர்மமான ஒரு வளையம். இப்போ archaeology department under water scan பண்ணிடுறது. கடலடியில் சில இடங்களில் ஸ்டோன் ஒர்க் போல கட் மார்க்ஸ் இருக்கு. கத்தி போல நேராக வெட்டப்பட்ட எட்ஜஸ். இதை இரோஷன் மட்டும் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. இது யாரோ பர்பஸா வெட்டி ஃபுட்பிரிண்ட் போல இருக்கும். ஆனால் இந்த மார்க்ஸ் 15-21 ஃபீட் டெப்த்ல இருக்கு. அந்த டெப்த்ல அந்த காலத்தில் மனிதன் வெற்ற கருவி எப்படி பயன்படுத்தினா? அல்லது அந்த காலத்தில் சீ லெவல் குறைவா இருந்ததா?
சயின்டிஸ்ட் சொல்றாங்க, 4000 6000 வருடங்களுக்கு முன்பு சீ லெவல் இப்போவுல காம்ப்ரமைஸா இருக்கல. அப்போதெல்லாம் அந்த பாலம் ஆல்மோஸ்ட் லேண்ட் மேல் இருந்திருக்கலாம். பின்னாடி கடல் மட்டம் உயர்ந்து அந்த பாலமே மூழ்கி விட்டிருக்கும் வாய்ப்பு மிக அதிகம். இதனால தான் ராமசேது பற்றிய கதைகள் இன்னும் இரண்டு உலகங்களுக்கு நடுவில் நிக்குது. ஹிஸ்டரியும் மித்தாலஜியும் இவை இரண்டும் இணைந்த ஒரு இடம் ராமசேது. இரண்டிலும் அது மாறாத சேவை செய்கிறது. இப்ப இந்த பாலத்துக்கு கீழே ஃபாசிலைஸ்ட் வுட் போல பிரவுன் பிளாக்ஸ் கிடைக்கிறது. இது 1000 வருடங்களாக சீ ஃப்ளோர்ல பிரிசர்வ்ட் ஆகி இருப்பது ஒரு ரேர் ஃபினாமினன். அது கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸா, இல்லை அந்த காலத்தில் இருந்த கோஸ்டல் ஃபாரஸ்டா? விஞ்ஞானம் இன்னும் சொல்ல முடியல. இன்னொரு விஷயம், அங்க கடலின் நடுவில் நீங்க நிற்கும் போது சில சமயம் ஆப்சலூட் சைலன்ஸ் வரும். அந்த சைலன்ஸ் எந்த சீ ஏரியாலும் கிடையாது. ராமேஸ்வரத்துக்கு போட்ல போகும் பல பேர் சொல்றாங்க, அங்கே கடலே நிம்மதியா இருக்கும், அலைகள் சத்தம் குறையும். இதுக்கு ரீசன் என்ன? சீ கரண்ட் பேட்டர்ன் அல்லது அந்த ஸ்ட்ரக்சர் தானா அலைகளை பிரித்து காம்னஸ் உருவாக்குறது? இதையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. ராமசேது ஒரு சாதாரண பிளேஸ் கிடையாது. அது ஒரு காலத்தின் நிழல், நம்ம 1000 வருடங்களுக்கு பின்பக்கத்துக்கு இழுத்து கொண்டு போயிட்டு வரும். அந்த பாலத்தை க்ளோசரா பார்க்கும்போது அதன் கேப்ஸ்ல ட்ராப்ட் சாண்ட் இருக்கு. அந்த கேப்ஸ் யூனிஃபார்ம். இது ஒரு நேச்சுரல் கோரல் ரிட்ஜுக்கு பத்திய வராது. இது பில்டிங் பேட்டர்ன் போல இருக்கும். ஆனா பில்டிங் யாரு பண்ணினது? அந்த காலத்துல இன்ஜினியர் யார்? என்ன டூல்ஸ்? என்ன டெக்னிக்? என்ன ஜியாமெட்ரி? இந்த கேள்விகள் ஒவ்வொன்றும் ராமசேதுவை இன்னும் பெரிய மிஸ்ட்ரியா மாற்றுது. 2007க்குள்ள இந்த பாலத்தை ட்ரெஜிங் செய்ய ஒரு பெரிய திட்டம் வந்தது. ஆனா மக்கள் சொன்னது, இது ஒரு உலக மரபு, இதை குலைக்க கூடாது. அந்த ப்ராஜெக்ட் டிராப். அதனால ராமசேதுக்கான டீப் ட்ரில் சாம்பிள் கிடைக்கல. இதையே நாசா ஓப்பனா சொன்னது, "Without sample we cannot come to conclusion." ஆனா எர்த் சயின்டிஸ்ட் சொல்றாங்க, இது பியூர்லி நேச்சுரலா இருக்க முடியாது, இது ஹியூமன் இன்ஃப்ளூயன்ஸோட இருக்கும். இதுவே ராமசேதுவின் மிகப்பெரிய உண்மை. அது ஹியூமன் கிரியேஷனா இல்ல நேச்சுரலா, யாராலும் சொல்ல முடியாதது. உலகம் முழுக்க இது போல ஒரு ஸ்ட்ரக்சர் கிடையாது. இது ஓஷன்ல புத்தகம் மாதிரி. அந்த புத்தகத்துக்கு பக்கங்கள் பல, ஆனா நாம அதுல பாதியையும் படிக்க முடியல. நீங்க இப்போ ஒரு விஷயம் நினைச்சு பாருங்க. 1000 வருடமா கடல் அலை அடித்துக்கிட்டே இருக்கு. ஆனா பாலம் முழுசா உடையல. கல் ஒன்றும் மண்ணினியும் எரோஷன் ஆகாம ஒரு வித அமைப்போடு இன்னும் நிக்குது. இது சாதாரண இயற்கையா, இல்லை அந்த காலத்துல இருந்த ஒரு மேம்பட்ட பண்டைய நாகரிகமா? இது நமக்கு தெரியாத ஒரு லாஸ்ட் இன்ஜினியரிங் நாலேஜ் தானா? இதுதான் ராமசேதுவின் சக்தி. மனிதன் நவீன காலத்துல விண்வெளியில ராக்கெட் உடைக்க தெரிஞ்சிட்டான். ஆனா கடலடியில் கிடக்கும் இந்த 48 கிலோமீட்டர் பாதை மட்டும் அவனால டீகோட் பண்ண முடியல. நண்பர்களே, இதெல்லாம் ஒரு கதை இல்ல, ஒரு யுகம். இந்த யுகம் 1000 வருடங்களாக கடலின் நடுவில் நிக்குது. அலைகளுக்கு மேல் புன்னகையோட, நீங்க எனக்கு அருகே வரலாம், நான் கிடைக்கிறேன். ஆனா முழுசா புரிஞ்சிக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே நிக்கிறது. இதை விட பெரிய மிஸ்ட்ரி இந்த பூமியில் இருக்க முடியாது. கேட்டதுக்கு நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வரலாற்று பயணத்துல சந்திப்போம். நன்றி, நன்றி.